வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழங்களை விட விலை குறைவாகவும் ஆனால் அதிக ஊட்டச்சத்துக்களை கொடுத்து மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடிய எளிமையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ 1 கிலோ ஆப்பிள் வந்து சுமார் 200 முதல் 300 வரைக்கும் வரும். அதை விட மலிவானதாக இருக்கக்கூடிய, அதை விட சத்தாகவும் இருக்கக்கூடிய பழங்களுடைய பட்டியலையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து பணம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பணம் இருக்கிறவங்க பணம் இல்லாதவங்க அப்படின்றத பொறுத்து கிடையாது. ஒருவேளை ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய பழங்களும் இன்னும் விலை குறைவாக தான் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்வாங்க தான் இந்த பதிவு. ஸோ ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய பழங்களினுடைய நன்மைகள் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொய்யா பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆப்பிள் பழத்தை விட பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும், விலையும் கம்மி தான். கொய்யாப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழம். இதில் விட்டமின் சி, பொட்டாசியம், நார்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இப்போ விட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திடும். புதுசாக எந்த நோயுமே இந்த சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் இது எதுவுமே ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்கும். ஸோ அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்துமே நமக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ணிடும். எந்த நோயுமே அட்டாக் ஆகாது. கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ரத்தத்தை சீரான அளவில் பாய்ச்சறதால ஹை பிபின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், இந்த உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டலாம். ஸோ பிபி ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்னா அந்த பொட்டாசியம் வந்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதுக்கு கொய்யாப்பழத்துல நமக்கு உதவிகரமாக இருக்கும். கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானத்தை வந்து நமக்கு மேம்படுத்தும். ஸோ அது செரிமானம் ஆகிறதுக்கு உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றிவிடும். அதனால் நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமானமும் நமக்கு செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கும். ஆப்பிள் பழங்களை விட அதிகமாக ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள் தான், விலையும் கம்மி தான். இப்போ வாழைப்பழங்கள் வந்து பலவிதமான ஆரோக்கியமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு சத்தான பழம். மா, பலா, வாழை அப்படின்னு முக்கணிகளை குறிப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று தான் இந்த வாழைப்பழம். இப்போ இதில் விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி திறனை இதை அதிகப்படுத்தும். பொட்டாசியம் இருக்கிறதுல பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிடும், உடல் உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் திறந்து போயிடும், இறுக்கங்கள் வந்து நமக்கு எதுவுமே இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா நார் சத்து இருக்கிறதுல செரிமானத்தை இது ஆரோக்கியமாக வைக்கும். மற்றும் இதில் வந்து பிற சத்துக்கள் இருக்கிறதுல தசைகளை வந்து இது வலுவாக வைக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தசைகளில் பிடிப்பு ஏற்படுவது, கை கால்களில் வலி ஏற்படுவது, தசை வலு இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்கிக்கிட்டு தசைகளை வந்து வலுவாக நீங்கள் வைத்துக் கொள்வதற்கு உடலை எப்போதுமே ஆற்றலாக வைத்துக்கொண்டு மனதையும் நீங்கள் ஆற்றலாக வைத்துக்கொண்டு மூளை செயல்பாடை சிறப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அண்ட் வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படுவதால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் உங்களுக்கு வந்து சீரான அளவில் கிடைக்கும். அதனால் இதயமும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இலந்தை பழம் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைவாக இருக்கும். அதே போல் ஆப்பிள் பழத்தை விட அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பழம் தான். இலந்தை பழம் பல நன்மைகளை கொண்டது. இதில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ எந்த நோயுமே நமக்கு வந்து வராது. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிடும், பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணும், செரிமானத்தை நமக்கு மேம்படுத்தும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையை போக்குவதற்கு இலந்தை பழம் உதவிகரமாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்க, அதிக நேரம் தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள்லாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இலந்தை பழத்தை சாப்பிட்டு படுக்கும்போது செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது மன அழுத்தத்தை நீக்கி இயல்பாகவே தூக்கம் வரக்கூடிய அந்த டோப்பமைன் ஹார்மோன்கள்லாம் சுரக்கப்பட்டு தூக்கம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே வர ஆரம்பிக்கும். மேலும் முடி மற்றும் சருமத்திற்கெல்லாம் இலந்தை பழம் நல்லது. ஸோ முடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். சருமம் சார்ந்த தொற்றுகள் எதுவும் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை இலந்தை பழம் நமக்கு கொடுக்கும். அத்திப்பழம் நம்ம சாப்பிடும்போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா அத்திப்பழம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, விலை குறைவாக கிடைக்கக்கூடிய பழம். ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது நன்மைகளையும் கொடுக்கும், விலையும் குறைவு தான். அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம் மற்றும் மலச்சிக்கல் வந்து குறையும். அதே போல் அத்திப்பழங்களில் கலோரிகள் வந்து குறைவாக இருக்கிறதால உடலுக்கு ஆரோக்கியமான எனர்ஜியை வந்து இது கொடுத்து ஒரு நபரினுடைய எடையை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த அத்திப்பழம் வந்து சாப்பிடும்போது உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு வந்து சீராகும். இது வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அத்திப்பழத்தினுடைய சிறப்பு மருத்துவ நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்பு தளர்ச்சி பிரச்சனையே உங்களுக்கு வந்து வராமல் ஆரோக்கியமாக உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது தான் அத்திப்பழம். ஸோ அதுக்கு நம்ம அத்திப்பழத்தை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கக்கூடிய பழத்தையும் எடுத்துக்கலாம், உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலுமே நமக்கு விலை குறைவாக எளிமையாகவே கிடைக்கும். ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. அதே போல் ஊட்டச்சத்துக்களையுமே ஆப்பிள் பழத்தை விட அதிகமாக கொண்டிருக்கு. நாவல் பழம் வந்து பார்த்தோம்னா ஒரு சீசனிங் டைமில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. இது நீரிழிவு நோய்க்கு மருந்தாக பயன்படுது. இதயம், சருமம், வாய் ஆரோக்கியம் போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாமே இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியதான் நாவல் பழம். பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும் நாவல் பழம் வந்து உதவி புரியும். நோய் எதிர்ப்பு சக்தியுமே இது அதிகரிக்கும். அதே போல் வாய் புத்துணர்ச்சி பெறும், சுவாச புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். ஈறுகளில் பற்களில் படிந்திருக்கக்கூடிய கிருமிகள் அகற்றப்பட்டு வாய் ஆரோக்கியம் நமக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ். இப்போ விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம்மளுடைய உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் அல்லாத மற்றவர்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லும்போது அந்த 3 பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு உடலும் மனதும் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது எலும்புகள், நரம்புகள், தசைகளை வலுப்படுத்தி உடலை ஒட்டுமொத்தமாக பலம் பெற வைக்கும். பப்பாளி பழம் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் எளிமையாகவே மரம் வைத்து நம்ம பப்பாளி வந்து வளர்க்கலாம். மார்க்கெட்டில் வாங்கணும் அப்படின்னாலும் ரேட்டு கம்மி தான். ஆப்பிள் பழத்தை விட ஊட்டச்சத்துக்கள் ரேட்டு எல்லாமே வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடியது, ரேட் வந்து கம்மியாக இருக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கருப்பு ஜெலட்டின் விதைகள் பப்பாளி பழத்தில் இருக்கும். இதை தவிர பப்பாளி பழத்தினுடைய அந்த சதை பகுதி சுகாதார நன்மைகளை நமக்கு வந்து வழங்கும். ஸோ கூந்தல் வளர்ச்சிக்கும் உதவிகரமாக இருக்கும். அதாவது உடலுக்கு வேண்டிய நன்மைகளை, செரிமானத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது, சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதயம் சார்ந்த பிரச்சனைலாம் எதுவும் வராமல் பாதுகாத்துக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வாய் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். ஈறுகளுக்கு வந்து ஒரு விதமான இப்போ ஒரு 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 விதமான ஸ்ட்ராங்கை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பப்பாளி பழம். இது வந்து கூந்தலை வந்து அடர்த்தியாக கருகருவென்று வளர வைக்கும். ஏன்னா இதில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதால இது முடியினுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாகவே இருக்குது. எலுமிச்சை பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எலுமிச்சம் பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக தான் எலுமிச்சம் பழம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ எலுமிச்சம் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை நமக்கு வந்து மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், எடை இழப்புக்கு ஆரோக்கியமான முறையில் உதவி புரியும், சிறுநீரக கற்களை வந்து நமக்கு வராமல் தடுக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், தோல் மற்றும் முடிகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், பற்களினுடைய ஆரோக்கியத்திற்குமே எலுமிச்சை ஜூஸ் ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ நம்ம வந்து ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை தினமும் பிழிந்து அதை ஜூஸாக போட்டு குடிச்சோம் அப்படின்னாலே நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயும் வந்து நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதான். நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் அதிகாலையில் ஒரு நெல்லிக்கனி எடுத்துக்கொள்வது, ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கொள்வதெல்லாம் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். ஆப்பிள் பழத்தை விட மிகவும் விலை குறைவானதான் நெல்லிக்காய். இப்போ நெல்லிக்காய் வந்து இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார் சத்து கொண்டு இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறது, சர்மம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்து இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது எல்லாமே நமக்கு வந்து இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் செய்யக்கூடிய வேலை தான் அது எல்லாமே. அது பார்த்தீங்கன்னா பேரிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ பேரிக்காய் வந்து பல பேர் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. பேரிக்காய் வந்து ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாகவும் சுவையாகவும் இருக்கும், ஊட்டச்சத்துக்களையும் அதிகமாக கொடுக்கும், மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கும். பேரிக்காய் வந்து பல ஊட்டச்சத்துக்களாலும் விட்டமின்களாலும் தாதுக்களாலும் நிரம்பி நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஸோ எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். இதய ஆரோக்கியத்தையுமே நமக்கு வந்து பேரிக்காய் மேம்படுத்தும். தீங்கு விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு கொலஸ்ட்ரால் படிவு எதுவும் நரம்புகள் இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு பாய்ச்சி சுறுசுறுப்பாக நம்மளுடைய இதயத்தை வந்து சீராக இயங்க வைக்கக்கூடியது தான் பேரிக்காய். தொடர்ந்து இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த உணவுகள் ஆப்பிள் பழங்களை விடவும் விலை குறைவாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்களையும் வழங்கி மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கும். நலமான பதிவில் அடுத்து உங்களை சந்திப்போம். நன்றி மக்களே.